பலரது வாழ்க்கையில் தீராத பிரச்சனை என்று ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். எப்படி முயற்சி செய்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டு இருப்பார்கள். அது கடன் பிரச்சனையாகவும் இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாகவும் இருக்கலாம், தொழில் ரீதியான பிரச்சனையாகவும் இருக்கலாம், அதே சமயம் வேலை தொடர்பான பிரச்சனையாகவும் இருக்கலாம். மேலும் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் வெற்றி அடையாமல் தோல்வியை மட்டுமே சந்தித்து கொண்டு இருப்பதும் ஒருவித பிரச்சனைதான். இவை அனைத்தையும் தீர்ப்பதற்கு தேய்பிறை சஷ்டி அன்று எந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும் என்பது பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்குரிய திதியாக திகழ்வதுதான் சஷ்டி திதி. இதில் வளர்பிறை சஷ்டி திதியை தான் பலரும் விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். அன்றைய தினத்தில் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண தடை நீங்கும், நல்ல வேலை கிடைக்கும் என்று பலவிதமான பலன்களை கூறுவது உண்டு. எந்த அளவிற்கு முருகப்பெருமானுக்கு வளர்பிறை சஷ்டி உகந்ததாக திகழ்கிறதோ அதேபோல்தான் தேய்பிறை சஷ்டியும் உகந்ததாக திகழ்கிறது. இந்த தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தோ இருக்காமலோ முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலே போதும், முருகப்பெருமானின் அருள் நம்முடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் காணாமல் போக்கும் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட தேய்பிறை சஷ்டியில் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய theipirai sashti என்பது மார்ச் மாதம் 19ஆம் தேதி இரவு 10:30 மணிக்கு தொடங்கி மார்ச் 21 அன்று நள்ளிரவு 12 மணி வரை இருக்கிறது என்பதால் மார்ச் 20ஆம் தேதி முழுவதுமே சஷ்டி திதி என்பது இருக்கிறது. அதனால் இந்த தீப வழிபாட்டை நாம் மார்ச் 20ஆம் தேதியில் ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் செய்யலாம். அதிலும் குறிப்பாக மாலை 6 மணிக்கு மேல் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அதிலும் இளநீரை நெய்வேத்தியமாக கொண்டு வழிபடுவது மிகவும் சிறப்பு. பிறகு முருகப்பெருமானுக்கு வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் செய்து கொண்டு முருகப்பெருமானுக்கு முன்பு ஒரு சிறிய தாம்பூலத்தட்டை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தாம்பூலத்தட்டு முழுவதும் செவ்வலரி மலர்களை பரப்பிக் கொள்ளுங்கள். அதற்கு மேல் நடுவில் ஒரு விளக்கை வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு முருகப்பெருமானை மனதார நினைத்து தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தை பார்த்தவாறு உங்களுக்கு தெரிந்த முருகனின் மந்திரத்தையோ அல்லது கவசத்தையோ படிக்க வேண்டும். பிறகு உங்களுடைய எந்த பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த பிரச்சனையை கூறி அது விரைவிலேயே தீர வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு வேண்டிக் கொண்டதற்கு பின்பு முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி கவசத்தை படிக்க வேண்டும். படிக்க தெரிந்தவர்கள் படிக்கலாம், படிக்க தெரியாதவர்கள் கேட்கவாது செய்ய வேண்டும்.
முருகப்பெருமானது எளிய மந்திரமான ஓம் கந்த வடிவேலா சரணம் சரணம் என்ற மந்திரத்தை உச்சரித்து அவரை மனமுருகி வேண்டினால் நாம் கேட்கும் வரத்தை தருவார் முருகப்பெருமான். இயன்றவர்கள் அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வதும் தங்களால் இயன்ற தான தர்மங்களை செய்வதும் மிகவும் சிறப்பு. முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த எளிய முறையில் தீபத்தை முழு மனதோடு வீட்டில் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய தீர்க்க முடியாத பிரச்சனைகள் தீர்வதோடு வெற்றிகள் வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.